ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய மிகவும் முக்கியமான பதிவு என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்கள், பாவங்கள், திருஷ்டிகள் எல்லாமே விலகி செல்வமானது வளர்ச்சி அடையறதுக்கு தை முதல் நாள் அன்று அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்ய வேண்டும், அதை செய்வதால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் தெளிவாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டு மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டு மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
2024ஆம் வருடத்தினுடைய தை Pongal திருநாள், அதாவது தை முதல் நாள் திங்கட்கிழமை அன்று வந்திருக்குங்க. அதோடு சேர்த்து சோமவார பஞ்சமி திதியும் காணப்படுது. இந்த நன்னாளில் நம்ம வழிபாடுகள் எல்லாம் மேற்கொள்ளும் பொழுது நமக்கு எண்ணற்ற நன்மைகளானது ஏற்படும். சாதாரணமாக Pongal அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமானது வந்துடுங்க. அதாவது Pongal எப்படி நமக்கு நிரம்பி பொங்கி வழியுதோ அதே போல நம்முடைய மனதிலும் சந்தோஷமானது பொங்கி மகிழ்ச்சியாக நம்மளுடைய வாழ்க்கையானது அமையுங்க. அதுவும் அதிகாலை நேரத்தில் எழுந்திருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சொல்லப்போனால் அதிகாலை நேரம், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான வழிபாடுகளும் நமக்கு எண்ணற்ற நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில் யாருக்கெல்லாம் அதிகாலை நேரம், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபாடுகள் செய்யக்கூடிய பழக்கம் இருக்கோ அவங்கெல்லாம் தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் அதிகாலை நேரத்தில் எழுந்திருப்பது எப்படி உடலுக்கு நல்லதோ அதே போல் எழுந்தவுடன் நம்முடைய உள்ளம் கையில் கண் விழிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்மளுடைய உள்ளங்கையில் கண் விழிப்பதால் கையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயினுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதே போல் நீங்கள் அதிகாலையில் கண் விழிக்கும் பொழுது பார்க்கக்கூடிய பொருட்களாக ஒரு சில பொருட்கள் வந்து காணப்படுது. அந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் தூங்கக்கூடிய இடத்துக்கு அருகில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காலையில் எழுந்து உங்களுடைய உள்ளங்கையில் கண் விழித்த உடனே அடுத்ததாக அந்த பொருட்களை எல்லாம் நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் தூங்கக்கூடிய இடத்திற்கு அருகில் வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருட்களை ஏதாவது வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருட்கள் என்றாலே சுக்கிர பகவானுக்கு உரிய பொருள். இப்படி சுக்கிர பகவானது அருளாசியானது நமக்கு கிடைப்பதற்கு கண்டிப்பாக இந்த வெள்ளி பொருட்களை வந்து அருகில் வைத்துக்கிறது நல்லது. அதாவது உங்ககிட்ட வெள்ளி பொருளில் இருக்கக்கூடிய கிண்ணமாக இருக்கலாம் அல்லது நாணயமாக இருக்கலாம், அதை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் அது வந்து வெள்ளியில் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்களுடைய படுக்கக்கூடிய இடத்திற்கு அருகில் வச்சுக்கோங்க. காலையில் எழுந்து இந்த பொருட்களை எல்லாம் பார்ப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அடுத்ததாக நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்பவே நல்ல பழக்கம் அப்படிங்கிறது கோலம் போடுறது தாங்க. காலையில் எழுந்து நம்மளுடைய வீட்டு வாசலில் கோலம் போட்டு வண்ணங்கள் தீட்டுவது ரொம்ப நல்லது. மகாலட்சுமியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும். சொல்லப்போனால் உங்களுக்கு பசுஞ்சாணத்தை தெளித்து நீங்கள் கோலம் போடுவது தாங்க விசேஷமானது. அப்படி அதெல்லாம் செய்ய முடியல, நம்ம வந்து அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கோம், நமக்கு பசுஞ்சாணம் வந்து கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தவறாமல் மஞ்சள் கலந்த நீரில் வந்து தெளித்துட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுங்க. இது போல் செய்வது எல்லாம் மகாலட்சுமியை நம்மளுடைய வீட்டிற்கு வர வைப்பதற்கான ஒரு சில வழிமுறைகளாகவே வந்து சொல்லப்படுது. சாஸ்திரங்களும் சம்பிரதாயங்களும் இதைத்தாங்க வந்து பரிந்துரைக்குது. ஆனால் முடிந்த அளவுக்கு பசுந்தானம் தெளித்து கோலம் போடுவதை வந்து வழக்கத்துக்கு வந்து கொண்டு வாங்க. பசுஞ்சாணத்தில் மகாலட்சுமியினுடைய அருள் அம்சமானது நிறைந்து காணப்படும். இதே போலதாங்க வீட்டினுடைய நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தவறாமல் மஞ்சள் குங்குமம் வீட்டுக்கு நிலவாசலுக்கு வைங்க. மகாலட்சுமியினுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக பெண்கள் குளிச்சு முடிச்சுட்டு தாங்க செய்யணும். அதுவும் காலை நேரத்தில் வீட்டினுடைய பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும். நம்ம மார்கழி மாதத்தில் முழுவதுமே எழுந்து இந்த காலை நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கத்தை வந்து பின்பற்றி இருப்போம். அதே பழக்கத்தை நீங்கள் தை மாதமும் வந்து தொடர்ந்து செய்யுங்க. இன்னும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். தை மாதம் முழுவதும் அப்படியெல்லாம் செய்ய முடியாது அப்படின்றவங்க தை முதல் நாள் அன்று மட்டுமாவது உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடுகளை எல்லாம் செய்யுங்க. அந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் ஒரு 5 கிண்ணம் எடுத்து அதில் நாங்கள் சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாம் வைத்து வழிபாடு செய்து பாருங்க. இன்னும் நிறைய நன்மைகளை எல்லாம் கண்டிப்பாக பெற முடியும். அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் தை முதல் நாள் அன்று வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது பொங்கலுக்காக நீங்கள் புத்தாடை வாங்கியிருப்பீங்க, கண்டிப்பாக அந்த புத்தாடையும் வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. கூடவே மஞ்சள் கிழங்கு வாங்குவோம் இல்லையா, அந்த மஞ்சள் கிழங்கை வந்து ஒரு கிண்ணத்தில் வைத்துக்கோங்க. அடுத்ததாக பச்சரிசி. பச்சரிசி அப்படின்னாலே எப்போதுமே மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்த ஒரு பொருள் தாங்க. அந்த ஒரு பொருளை அன்றைய தினத்தில் வாங்கி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கடைகளெல்லாம் இருக்காது அப்படின்றதுனால நீங்கள் முந்தைய நாள் வாங்கி வச்சுக்கலாம். காலையில் எழுந்த உடனே அதுவும் ஒரு கிண்ணத்தில் வைத்து பூஜை அறையில் வச்சிடுங்க. கூடவே பொங்கலுக்கு பயன்படுத்தக்கூடிய பாசி பருப்பு, வெல்லம், அன்றைய தினத்தில் வாங்கியிருக்கக்கூடிய புதிய பச்சை கற்பூரம், இதை எல்லாத்தையும் வைத்து ஒவ்வொரு கிண்ணத்துலையும் ஒவ்வொரு பொருளாக 5 கிண்ணத்தில் இந்த பொருட்களை எல்லாம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அன்றைய தினத்தில் இதையெல்லாம் வாங்கி வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இந்த வழிபாடுகளை எல்லாம் முடித்த பிறகு அன்று நீங்கள் சூரியன் Pongal வைப்பதற்கு எல்லா வேலைகளையும் வந்து செய்யலாங்க.
இப்படி Pongal வைப்பதற்கு முன்னாடி நீங்கள் ஒரு சின்ன ஒரு விஷயம் செய்ய வேண்டும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்துள்ள வெல்லம், அதிலிருந்து ஒரு சின்ன துண்டு எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய வீட்டு அருகில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு வந்து போடுங்க. தோட்டம் இருந்ததுன்னா செடிகளுக்கு அருகில் வச்சிட்டிங்கனாவே எறும்பு வந்துடும். அப்படி உங்கள் வீட்டில் எறும்பே வராதுங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய வீட்டு நில வாசப்படி இருக்குது இல்லையா, அந்த வாசலில் இந்த சின்ன வெள்ளத்துண்டை வந்து வச்சிடுங்க. ஏன்னா அப்படி வைக்கும் பொழுது நமக்கு நல்ல பலன்களானது ஏற்படும். நிலைவாசலில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்குங்க. இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்துட்டு வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள், பாவங்கள், கண் திருஷ்டிகள் போன்றவை எல்லாமே வந்து விலகி சுபபோகமான வாழ்க்கையானது அமையும். அது மட்டும் இல்லாமல் இது போல நல்ல வளமான வாழ்க்கை அமைய வேண்டும் அப்படின்றதுக்காக நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள், பூஜை வழிபாடுகள் எல்லாத்தையும் தவிர இந்த தினத்தில் நீங்கள் செய்து பாருங்க, நிறைய நன்மைகளை வந்து உடனடியாகவே பெற முடியும். இப்படி இது போன்ற எளிமையான பரிகார முறைகளை எல்லாம் சரியாக முழுமையாக வந்து செய்யுங்க. நல்ல ஒரு பலன்களை வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதை போல உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு வழி பிறப்பதற்கான அம்சமான மாதமாக தான் இந்த தை மாதம் வந்து காணப்படுது. வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நமக்கு விலகி நல்ல ஒரு வாழ்க்கையில செல்வ வளர்ச்சி பெற்று வாழ வேண்டும் அப்படின்னா தை திங்கள் அன்று நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் பற்றி இந்த பதிவின் மூலமாக தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் தை மாதத்தினுடைய முதல் நாள் அன்று செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, நீங்கள் வாங்கி வழிபாடு செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாம் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக வந்து ஏற்கனவே பதிவுகள் எல்லாம் கொடுத்துருக்கோம். இன்னும் நீங்கள் அந்த பதிவை எல்லாம் பார்க்கல அப்படின்னா நம்மளுடைய சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. அதாவது இது போன்ற விஷயங்களை எல்லாம் அந்தந்த நாட்களில் செய்யும் பொழுது தாங்க நமக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். இப்படி ரொம்பவே சிறப்பான அம்சமான நாளாக வரக்கூடிய தை முதல் நாள் அன்று அனைவருக்காகவுமே நம்ம பிரார்த்தனை செய்து கோவோம். எல்லாருமே வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல் அனைவருக்கும் வேண்டிய செல்வங்களானதை கிடைக்க பெற்று வாழ்க்கையில வளமோடு வாழணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருமே வந்து பிரார்த்தனை பண்ணிப்போம். எப்போதுமே கூட்டாக பிரார்த்தனை செய்யும் பொழுது அதற்கு பலன்களும் வந்து இரட்டிப்பாக கிடைக்குங்க. அதனால் எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாத்துக்குமே எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கணும் அப்படின்னு எல்லாருக்காகவுமே நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். அப்படி செய்யும் பொழுது நம்மளுடைய குடும்பத்திலையும் ஒற்றுமையானது அதிகரிக்கும். இப்படி தை திங்கள் அன்று நம்ம எப்படியெல்லாம் சிறப்பான வழிபாடுகளை எல்லாம் செய்ய வேண்டும், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கும் வந்து மறக்காமல் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மேலும் நம்ம சேனலில் தினம்தோறும் நிறைய அரிய வகை தகவல்களானது வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் பார்க்கல அப்படின்னா ஒன்ஸ் சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அனைவருக்குமே தை Pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய வாழ்த்துக்களையும் அனைவருக்கும் வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய வாழ்த்துக்களை வந்து பதிவு செய்யுங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.